குவைத்து நாட்டில் அல்தவ் அப்படிங்கிற இன்ஜினியரிங் கம்பெனிக்கு வருகிற பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஏழு விதமான வேக்கன்சிக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து அக்செப்ட் தான். நீங்கள் என்ன கேட்டகிரியை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கேட்டகிரிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கணும். இருக்கும் பட்சத்தில் இந்த வேகன்சிக்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். இந்த இன்டர்வியூ வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்சியில் தான் இன்டர்வியூ நடக்குது. இந்த இருபத்தி ஏழு வேகன்சி என்னென்ன அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான வேகன்சி அதில் இருக்குதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. First vacancy mechanical engineer. Mechanical இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். Second vacancy electrical engineer. Electrical இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் அறநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். மூணாவது vacancy instrument control engineer. Instrument control இன்ஜினியரை உங்களுக்கும் அறநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். நாலாவது vacancy control room engineer. Control room இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் நானூறு கேடி சம்பளம் கிடைக்கும். அஞ்சாவது வேகன்சி மெக்கானிக்கல் சூப்பர்வைசர். மெக்கானிக்கல் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நானூறு கேடி சம்பளம் கிடைக்கும். ஆறாவது வேகன்சி எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசர். எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நானூறு கேடி சம்பளம் கிடைக்கும். ஏழாவது வேகன்சி இன்ஸ்ட்ருமெண்ட் சூப்பர்வைசர். இன்ஸ்ட்ருமெண்ட் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் நானூறு கேடி சம்பளம் கிடைக்கும். எட்டாவது வேகன்சி மெக்கானிக்கல் டெக்னீஷியன். மெக்கானிக்கல் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். ஒன்பதாவது vacancy mechanical technician statistics. Mechanical technician ஸ்டாட்டிஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பத்தாவது vacancy control valve technician. Control valve டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பதினொன்றாவது வேகன்சி எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன். எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி எழுபத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். சி இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியன். இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பதிமூணாவது வேகன்சி சேஃப்டி ஆஃபீஸர். சேஃப்டி ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பதினாலாவது vacancy data process operator. Data process ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி எழுபத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பதினஞ்சாவது வேகன்சி ப்ராக்ரஸ்மெண்ட் இன்ஜினியர். ப்ராக்ரஸ்மெண்ட் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். பதினாறாவது வேகன்சி ஸ்டோர் கீப்பர். ஸ்டோர் கீப்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பதினேழாவது வேகன்சி ஹெச்விஏசி டெக்னீஷியன். ஹெச்விஏசி டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பதினெட்டாவது வேகன்சி இஓடி ஆப்ரேட்டர். இஓடி ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி எண்பத்தஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். பத்தொம்போதாவது vacancy TIG and arc welder. TIG and arc வெல்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபதாவது வேகன்சி ஹைட்ரோ ஜெட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபதாவது வேகன்சி பைப் ஃபேப்ரிகேஷன்.
இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபத்தி ஒன்றாவது வேகன்சி என்டிடி டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரநூத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபத்தி மூணாவது வேகன்சி ஸ்கேப் ஃபோல்டர். ஸ்கேப் ஃபோல்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபத்தி நாலாவது வேகன்சி ஹாட் இன்சுலேட்டர். ஹாட் இன்சுலேட்டரை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இருபத்தி அஞ்சாவது வேகன்சி பெயிண்டர். பெயிண்டரை பொறுத்த வரைக்கும் brush painter and spray painter ரெண்டுமே வரும். இதுக்கு சேலரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி அஞ்சு கேடி சேலரி கிடைக்கும். ரிக்கர் ரிக்கருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாவது வேகன்சி ஹெல்ப்பர். ஹெல்ப்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி அஞ்சு கேடி சம்பளம் கிடைக்கும். இந்த வேகன்சி இந்த இருபத்தி ஏழு வேகன்சிக்கும் இன்டர்வியூ டேட் பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய அல் அரஃப் அர்பா அப்படிங்கிற கன்சல்டிங் மூலியமாக தான் வந்து இந்த இன்டர்வியூ வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தி ஏழு வேகன்சிக்கும் உங்களுக்கு இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து அக்செப்ட் தான். உங்களுக்கு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு உங்கள் சிவி மற்றும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணிட்டு இன்டர்வியூ இரு அஞ்சாந்தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய இன்டர்வியூ டேட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இன்டர்வியூவில் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த வேகன்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணிவிட்டு என்ன ஜாபுக்கு அட்டன் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது போக இல்லை உங்களுக்கு இதில் எலிஜிபிள் இல்லை, உங்களுக்கு வேறு ஏதாவது ஜாப் வேணும் அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு தொடர்ந்து வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா நமக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு வாங்க. அடுத்து போடக்கூடிய வேகன்சியில் வந்து உங்களுக்கான வேலை வந்து கண்டிப்பாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.